அப்படிப்பட்ட ஒரு கழகத்தை அவர் உருவாக்கவில்லை. மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தலைவராக ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தமிழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களுக்கும் நல்ல ஒரு மரியாதையும், இப்போது பார்த்தால் விழுப்புரம் நகரத்தை பொறுத்தவரை சாலைகளிலே இன்றைக்கு டெய்லி சாலையிலே இருக்கின்ற அந்த கால்நடைகளை முடங்கி போய் கிடக்கின்றது. காவல்துறை நிர்வாகம் இன்று முடங்கி போய் கிடக்கின்றது. கூட விழுப்புரத்திலே மணிநகர் பகுதியிலே போதையிலே அந்த ஒரு வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்திலே அவர்களை தட்டி கேட்ட வீட்டின் இருபது முப்பது பேருக்கு மேலே வந்து பட்டா முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறைக்கு சுய தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருந்தது. வழக்கு போடுகின்ற ஒரு நிலை இருந்தது. அண்ணா திராவிட முன்னே போட்டிருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர் கழகத்தை சார்ந்தவனாக தான் இருக்கின்றார்கள். இங்கே குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்கள், வழக்கு போடப்படுகிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகக்காரர்களாக இருக்கின்ற காரணத்தினால் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டு காவல்துறைகள் இன்றைக்கு செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு நிறைய விபத்துகள், நிறைய கொலைகள், நிறைய.
ஒரு இயக்கம், ஒரு குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த குடும்ப ஆட்சியை அகற்றப்பட வேண்டும். திமுக என்கிற அந்த இயக்கம், அந்த இயக்கத்துடைய தலைவர் கருணாநிதி ஒரு தீய சக்தி, அழிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி, திமுக தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு சக்தி என்று சொல்லி கழகத்துடைய நிறுவனர் டாக்டர் புரட்சித் தலைவர் அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட புரட்சித் தலைவர்களுக்கு இன்றைக்கு நூற்றி எட்டாவது பிறந்த நாள். இன்றைக்கு அவர் தொடங்கிய இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு இன்றைக்கு இந்த ஐம்பத்தி மூணு ஆண்டு காலத்திலே முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள். இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவில் கூட பாரத பிரதமர் உட்பட யாராக இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொல்லாமல் அரசியல் செய்ய முடியாது என்ற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை விட்டு மறைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகும் இன்றும் தமிழக மக்களிடத்திலே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கின்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான்.
நீங்க கடற்கரைக்கு போனா கூட, சென்னைக்கு போனா கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அவருடைய சமாதிக்கும் அதுக்கு பிறகு அம்மாவுடைய சமாதிக்கும் கூட்டம் கூட்டமாக மக்கள் போய் கொண்டே இருப்பாங்க. நீ காலையில நாங்க ஆறு மணிக்கு அங்க வாக்கிங் போனோம்னா வெளியூருக்கு சென்னையை சுத்தி பார்க்க வந்தவங்க இல்ல கோயிலுக்கு வந்தவங்க பீச்சில் வண்டி விட்டு நேரா எங்க போறாங்கன்னா தலைவர் சமாதிக்கும் அம்மா சமாதிக்கும் தான் போவாங்க. அங்க பக்கத்துலயே ஒண்ணு இருக்கும், நாய் கூட போவாதாங்க, ஈ அடிக்கும், என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. என்னடா எல்லாம் அங்க போறாங்க, எம்ஜிஆர் பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கில் போறாங்க, அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் போறாங்க, எங்க அப்பாவை எவனுமே பார்க்க மாட்டானே, எங்க அப்பாவை எவனுமே பார்க்க மாட்டானேன்ட்டு இவனு என்னென்னமோ கட்டி பார்த்தான். இப்படி கட்டினான், அப்படி கட்டினா, சிலை வைக்கிறான்னா, பேனா வைக்கிறான்னா, நொட்டுறான்னா, எதா போனாலும் யாருக்கும். ஏன்னா கருணாநிதி யார், எம்ஜிஆர் என்பது இந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கும் யார் வந்தாலும் என்ன சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எம்ஜிஆரை போல நாங்கள் ஆட்சி தருவோம், எம்ஜிஆரை போன்று நாங்கள் ஆட்சி நடத்துவோம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை எம்ஜிஆரை போல நிறைவேற்றுவோம் என்று சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் தப்பி தவறியாவது கருணாநிதி மீறி நாங்கள் ஆட்சி தருவோம்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் அவன் புள்ள ஸ்டாலினே சொல்றது இல்லை. அவனே என்ன சொல்றான், திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தான் சொல்றான். சொல்லுவாங்க எங்க அப்பன் கருணாநிதி ஆட்சி, எங்க அப்பன் கருணாநிதி ஆட்சி சொல்றதே தப்பி தவறு கூட சொல்றது இல்லை, வாயே திறக்கிறது இல்லை. தெரியும், ஸ்டாலினுக்கே தெரியும் கருணாநிதி பேரை சொன்னா என்ன நடக்கும்னு தெரியும். சுரண்டி கொண்டிருக்கிற இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட மாடல்ங்கிறாங்க. என்ன திராவிட மாடல் கேட்டா அனைவருக்கும் சமம், ஜாதி மதம் பேரும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி நடத்துவோம். உங்க ஆட்சியோட லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? எம்ஜிஆருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? உண்மையாக ஜாதி மதம் பார்க்காமல் ஆட்சி செய்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், ஒரு உதாரணம் போதும், நீ சொல்ல வேண்டாம். எல்லாம் ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல கிராமத்துல இப்ப விஏஓன்னு சொல்றோம்ல, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர்னு, அந்த காலத்துல மணிகார், அப்பெல்லாம் மணிகார் பரம்பரை பதவி அது. யார் அப்ப அந்த மணிகார் இருப்பாங்க? ஊர்ல இருக்கிற மிட்டாமராசாரு, பெரிய கம்பத்தம், பஸ் ஓனரு, இவங்க தான் மணிகாரா இருப்பாங்க. வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்து இருக்குன்னா அந்த பன்னெண்டாயிரம் மணிகாரர் யாரான்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பத்துக்காரங்க, பெரிய பெரிய முன் முன்னோ முற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அந்த நிலையை